வந்து உங்களுக்கு சிம்பிளான இப்போ ஒரு மருத்துவங்கள் ஒன்று சொல்கிற மக்களே. அந்த மருத்துவத்தை சொல்லிட்டு மக்களே பண்ணிடுற மக்களே. என்கிட்ட வந்து கண் நோய், எல்லாருக்கும் கண் நோய் வந்து விட்டால் மக்களே, அந்த கண் நோய் அதை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறத வந்து எளிய முறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க மக்களே. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களே, கல்கண்டு மக்களே, கல்கண்டு மக்களே, கல்கண்டு. அதை என்ன பண்ணுறீங்க, கல்கண்டை கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்க. கொஞ்சம் வாங்கிட்டு வந்து பொடியாக ஆக்குறீங்க மக்களே. கல்கண்டை வாங்கிட்டு வந்து நன்றாக பொடியாக்கி அதை வந்து நல்லா ஒரு துணியில் போட்டு அதை முடிஞ்சு, என்ன புளிப்பு மாதுளம்பழம் இருக்கு இல்லையா, மாதுளம்பழத்துலேயே புளிப்பு மாதுளை, நல்லா மாதுளம்பழம் இருக்கும். அதில் வந்து இனிப்பு மாதுளை இருக்குது, புளிப்பு மாதுளை இருக்குது மக்களே. அந்த புளிப்பு மாதுளம் பழத்தை நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து மக்களே, அதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதுளையில் போட்டு அப்படியே அதை அது ஒரு முடிச்ச மாதிரி கட்டிடணும். கட்டி அந்த ஒரு பழத்தை போட்டு அதில் வந்து ஊற வச்சிடணும் மக்களே. நிறைய பேருக்கு போடணும், ஒருத்தவங்க தான் இல்லை. கண்ணோவு வந்துட்டால் பல பேருக்கு கண்ணோவு வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே கண்ணோவு அங்கே கண்ணோவுன்னு ஒருத்தர் பஜனை ஒருத்தர் ஒருத்தர் பரவிக்கிட்டே இருக்கும் மக்களே. அதனால் ஒரு பழத்தை எடுத்துங்க, நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம், ஒரு பழமும் ரெண்டு பழமும் எடுத்து ஒரு 50 கிராமு போல் அந்த கல்கண்டு வாங்கிக்கிங்க. கல்கண்டு வாங்கி இடித்து நல்லா ஒரு ரெண்டு பழத்தை, அது ஒரு 50 கிராம் ஒரு 25 கிராம் 50 கிராம் சாறு எடுத்துக்கங்க. சாறை எடுத்து மக்களே அதில் வந்து நல்லா ஊற வச்சுருங்க மக்களே. என்ன செய்றீங்கன்னா அந்த கல்கண்டு சாத்தில் ஊற வச்சுருங்க. ஒருத்தர் எல்லாருக்குமே, குடும்பத்தில் உள்ளவங்க, மற்றது பக்கத்தில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் ஒரு இது ஒரு தருமங்கள், ஒரு பெரிய ஒரு சமாச்சாரங்கள் இல்லை. கண் நோய் வந்ததுன்னா ரொம்ப அது வந்து சரியான நிலையில் இருக்காது. கண்ணு சிவந்துடும், கண்ணெல்லாம் வலிக்கும், கண்ணில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து இதாகும் மக்களே. அதனால் நீங்கள் வந்து அந்த கண் நோயை வந்து தாங்க முடியாத உபத்திரங்க. ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும் அந்த கண் நோவு. அப்படியே வந்ததுனாக்கா உங்களுக்கு சரியாகவே இருக்காது மக்களே. அதனால் வந்து அந்த கண் நோயை எப்படி சரி பண்ணுறதுங்கிறது அந்த ஒரு நிலை. என்ன பண்ணுறீங்க மக்களே, கற்கண்டு வாங்கி கற்கண்டை பொடி செய்து துணியில் போட்டு அதை முடிஞ்சு புளிப்பு புளி மாதுளை, அந்த புளி மாதுளை அந்த சாத்தில் போட்டு ஊற வைக்கணும் மக்களே. ஊற வைத்து கண்ணை திறந்து கண்ணில் ஒரு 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 ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ், ஒரு 3 துளி விட்டால் போதும். இந்த கண்ணுக்கு ஒரு 3 துளி, இந்த கண்ணுக்கு ஒரு 3 துளி அதில் விட்டுட்டிங்கன்னா மக்களே, உங்களுக்கு அந்த கண் நோய்கள்லாம் பறந்து போயிடும். கண் நோய் எப்பேற்பட்ட கண் நோய்களாக இருந்தாலும் எல்லாமே பறந்துடும். அது வந்து சொல்லுவாங்க மெட்ராஸ் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிராமத்தில் அங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மெட்ராஸ் ஐ எல்லாம் அது புது ஒன்று புது நோய், கண் நோய் வரும். கண் நோய் வந்து ஒரு ஆடி மாதத்துலேருந்து வரும். ஆடி ஆவணி இந்த மாதிரி மாதத்துலலாம் வரும் இந்த நாளையில். அதனால் அந்த கண் நோயை தடுக்கிறதுக்கு இதுதான் மக்களே நல்ல ஒரு அருமையான மருந்து. இது எளிய மருந்து மக்களே. அந்த எளிய மருந்து மக்களே, இதை சிறப்பாக செய்து கொள்ளுங்கள். அப்படியே.